Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதயத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க இந்த உணவுகளை தினமும் உண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ அனைத்து அத்தியாவசிய நுண்ணூட்டச்சத்துக்களையும் வழங்கும் சத்தான மற்றும் தரமான உணவை உட்கொள்வது அவசியம். ஆனால் நமக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் தவிர்க்கும் ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து ஒமேகா 3 அமிலங்கள். இந்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இதயம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யும் சக்தி கொண்டது. இது ஒரு அத்தியாவசிய ஊட்டச்சத்து. இது நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. நீங்கள் இயற்கை உணவுகள் மூலமாகவோ அல்லது சப்ளிமெண்ட்ஸுகள் மூலமாகவோ இவற்றை பெறலாம். ஒமேகா 3யை உங்களுடைய உணவில் சேர்ப்பது வழக்கமான உடற்பயிற்சியின் போது கிட்டத்தட்ட அனைத்து முக்கிய செயல்பாடுகளுக்குமே பயனளிக்கும். உடலை சீராகவும் இயங்க வைக்கும். இதயம் முதல் இனப்பெருக்க அமைப்பு வரை இது கிட்டத்தட்ட அனைத்து முக்கிய உறுப்புகளுக்குமே நன்மைகளை வழங்குகிறது. இது நம்முடைய உடலில் உள்ள பல செல் கட்டமைப்புகளையும் உருவாக்குகிறது. ஒமேகா 3 அமிலத்தின் நன்மைகள் என்ன என்பதைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களின் ஆரோக்கியமான உட்கொள்ளல் குறிப்பாக நோய் எதிர்ப்பு அமைப்பு அதன் வேலையை செய்ய உதவுகிறது. முடக்குவாதம் போன்ற தன்னுடல் தாக்க நிலைகளை தடுக்கிறது. அவை அலர்ஜி எதிர்ப்பு மருந்துகளின் செயல்திறனையும் மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் மீன் எண்ணெய் போன்ற சில கூடுதல் மருந்துகளும் மூட்டுவலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவும். மீன் எண்ணெய் போன்ற சில ஒமேகா 3 நிறைந்த உணவுகள் உடலில் உள்ள ட்ரைகிளிசரைடு அல்லது இரத்த கொழுப்பின் அளவை கணிசமாக குறைக்க உதவுகின்றன. இதனால் இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் என்று ஆய்வுகளுமே சொல்கிறது. ட்ரைகிளிசரைடுகள் உங்களுடைய இதயத்தை பாதுகாக்கும். ஒமேகா 3 மூளையை சுறுசுறுப்பாக வைத்து நன்றாக செயல்படுவதில் நம்ப முடியாத அளவிற்கு உதவுகிறது. மூளை ஆரோக்கியம் மற்றும் ஆதரவான செயல்பாடுகளை மேம்படுத்துவதோடு ஒமேகா 3 நுகர்வு மன அழுத்த அளவை குறைக்கும் மற்றும் பல்வேறு மனநோய்களின் அபாயத்தையுமே குறைக்கும். இதை உறுதிப்படுத்த கூடுதல் ரிசர்ச் தேவை. மீன் எண்ணெய் மற்றும் சில ஒமேகா 3 நிறைந்த உணவுகள் உங்களுடைய ஒர்க் அவுட்டிற்குமே சிறந்தது. ஏனெனில் அவை தசை வலிமை, சகிப்புத்தன்மை, தேவையான ஆற்றலை வழங்குதல் மற்றும் உங்களுடைய ஒர்க் அவுட்டின் போது நீண்ட காலம் நீடிக்க உதவுகிறது. கர்ப்பத்திற்கு நல்லது. கர்ப்பிணி பெண்கள் தங்களுடைய உணவில் ஒமேகா 3 நிறைந்த உணவுகளை சேர்த்து கொள்வது அவசியம். ஒமேகா 3 ஆரம்ப ஆண்டுகளில் குழந்தையின் வளர்ச்சியை மேம்படுத்துவதில் சிறந்தது, குறிப்பாக பார்வை மற்றும் நரம்பு வளர்ச்சிக்கு. எனவே அதில் அதிக கவனம் செலுத்துங்கள். அதிக அளவு வீக்கம் நாள்பட்ட நோய்கள் மற்றும் வாழ்க்கை முறை சீர்குலைவுகளின் ஆபத்தை அதிகரிக்கிறது. ஒமேகா 3 அளவுகள் ஆஸ்துமா மற்றும் பிற சுவாச நோய்கள் போன்ற சில நோய்களுடன் தொடர்புடைய வீக்கத்தின் அளவை குறைக்கும் என்று ரிசர்ச் கண்டுபிடித்துள்ளது. ஒமேகா 3 கொழுப்பு நிறைந்த மீன், சால்மன், முட்டை, சில பருப்புகள் மற்றும் விதைகள், பருப்பு எண்ணெய்கள் மற்றும் காய்கறிகள் போன்றவற்றிலும் கடல் உணவுகளிலும் இருக்கிறது. இருப்பினும் இந்த உணவுகள் கலோரிகள் சற்று அதிகமாக இருப்பதால் இதனை மிதமான அளவுகள் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. அதனால் இதனை அளவாக உட்கொண்டு உங்களை ஆரோக்கியத்துடன் கண்காணித்துக் கொள்ளுங்கள்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.